Taste Daily.
நான் இன்னொரு கேள்வி கூட என்ன கேட்க சொன்னா, உண்மையிலே விஜயை பார்த்து பயப்படுறாங்க இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சி.
யார்? எல்லா கட்சிகளும் பயப்படும்.
ரெண்டு கேள்வி இருக்கு சார். திருமாவளவன் இந்த விஜய் மேட்டர் ஆரம்பிச்சாலே நாங்கள் திமுக கூட்டணியோடு இருக்கிறோம்ன்றதை அடிக்கடி உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
டெய்லி டெய்லி சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா என்ன பண்ணுறாருன்னா டெய்லி பேட்டி கொடுத்துட்டு அங்கே அனுப்பிச்சிடுறாரு.
அது ஏன், என்ன ரீசன் சார் அது? அப்படி அந்த தேவை இருக்கு அவருக்கு?
பாருங்க இன்னைக்கு ரினியூவல் முடிச்சிட்டாங்க அப்படி மறுநாள் பா கேளுங்கப்பா, ஆ ரைட் இன்னைக்கு ரினியூவல் முடிச்சிட்டாங்க. என்னன்னா அவரு ஒரு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குங்க, நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா தூக்கிடுவாங்க கட்சியை. அதனால அந்த பிரச்சனை அவருக்கு இருக்குது. எப்படி சொல்ல மாட்டார் திருமாவளவன், இன்னொரு சினிமா ஷூட்டிங்ன்றார், வலிந்து போய் சொல்கிறார். அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இளவல் தம்பி நடந்துட்டோன்ற சொல்கிறவரு, ஆனால் அவர் வலிந்து வலிஞ்சு போய் அடிக்கிறார்.
சீமான் ரேஞ்சுக்கு இறங்கி அடிக்கிறார் அவர்.
சீமான் ரேஞ்சுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு வச்சு அடிக்கிறார். இவ்வளோ நாளாக விஜய் அடிக்கலை, நல்லா கவனிங்க.
ஆமாம், முதல்வர் ஆரம்பிச்சு வச்சதான் நினைக்கிறேன்.
டிஎம்கே நேரடியாக விஜய் அடிக்கலை.
புதுசு புதுசாக வந்தவங்களாம் நம்மளை வந்து அழிக்கணும்னு நான் கிளம்பிட்டாங்கன்னு.
அப்போ கூட நான் நேரடியாக சொல்லிடுறேன், யாரோ இப்போ நேரடியாக இன்னைக்கெல்லாம் அடிக்கிறாங்க பிஜேபி கூட கூட்டணி அப்படின்னா எல்லாரையும் கொண்டு போய் ஒரு தட்டில் வச்சுருவாங்களாம்.
ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜி எடுபடுது இல்லை சார்.
நான் தான் சொல்கிறேனே, அது எங்கே எடுபடும்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கே எடுபடும்.
லோக்கலில் லோக்கல் பாடியில் பிரச்சனை இல்லை.
எடுபடும் எடுபடாது. நான் வந்து கூட்டணியில் ஆட்சியில் பங்குன்னு கேட்குற அளவுக்கு திமுக வலுவிலேருந்து இல்லைன்றார். அவங்க எப்படி வேணா இருக்கட்டுங்க, என் கோரிக்கை இது. ராமதாஸ் சொல்கிறார்ல, நாங்கள் யாரை கை காட்டுகிறோமோ அவர்கள் தான் முதல்வன்றார்ல.
அவர் தான் முதல்வர். ஆமாம்.
அந்த கட்ஸ் ஏன் இருக்க மாட்டேங்குது உங்களுக்கு? I love யூன்னு சொல்லி ஒரு பையன் இன்னொரு பொண்ணை பண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை லவ் பண்ணி சுற்றுறதுக்கே இவ்வளோ மேட்ரு இருக்குதுன்னா, அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை கூட்டணிக்காக தன்னுடைய ஆட்சியை வரதுக்காக கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ வேலை இருக்குது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் சர்ச்சைகளை குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு ஒரு அறிக்கை, தாம தவெக கட்சியிலிருந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை, ஏடிஎம்கே கூட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா ஆனந்த் பேசுறாரு. அவர் திருமாவளவன் கூட கூட்டணியா அப்படின்னு விவாதம் நடந்துச்சு. ஒரு ஒரு மாசம் அந்த விவாதம் நடந்துச்சு. அப்ப எதுவுமே வாய் திறக்கல. அதே மாதிரி நிறைய கட்சிகளோட ஒப்பிட்டு பேசுனாங்க, சீமானோட கூட்டணி எல்லாம் பேசினா அப்பெல்லாம் பேசாத திடீர்னு அதிமுக மட்டும் ஏன் இவ்வளவு ஹார்ஷா குரல் வருது?
சூப்பர் சூப்பர் கேள்வி, கரெக்டான பாயிண்டை பிடிக்கிறீங்க. லண்டனில் ரகசிய சந்திப்பு அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த நாலு அடியிலையும் அண்ணாமலை ஆறு அடியிலையும் இவர் ஒரு அஞ்சே முக்கால் அடியிலையும் ஒரு ஃபோட்டோ போட்டு நியூஸ் வந்தது. ஃபோட்டோஷாப் கூட சரியாக பண்ணல. புஸ்ஸி ஆனந்த் ஐடிக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தோம் என்னடா அது இவ்வளோண்டுக்கிறாரு இவருக்கு. அப்போ அந்த நியூஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் இவ்வளோண்டாகுது. நீங்கள் அதாவது கவுண்டர் பண்ணி சொல்லுவார், பொய் சொல்லலாம், ஏக்கரா கணக்கில் சொல்லக்கூடாதுன்னு. அந்த மாதிரி அண்ணாமலை அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏடிஎம்கேக்கு பெரிய ட்ராபேக் ஆனது பிஜேபி கூட கள்ள உறவு. அப்படி இவங்க என்னைக்கு இருந்தாலும் மறுபடியும் பிஜேபி கூட போயிடுவாங்க அப்படின்னு. அவர் இல்லை இல்லை பொய் பொய் நம்பாதீங்க, நான் வந்து பாருங்கள் எஸ்டிபிஐ கூட்டி வச்சுருக்கேன், நான் வந்து சிறைவாசிகள் விடுதலை பில்லுக்காக நான் பேசியிருக்கேன், நான் எஸ்டிபிஐ நடத்தின இஸ்லாமியர் எழுச்சி மாநாட்டில் கலந்துக்கிட்டேன், நான் வந்து அப்படி இப்படின்னாரு.
ஆமாம்,
அடித்து காலி பண்ணாங்க. பிஜேபி கூட எப்போ இருந்தாலும் போயிடுவார் அப்படின்னோன்னா இங்கே இருந்த தோழமை கட்சியெலாம் அங்கே போகிறதுக்கு பயந்தாங்க. திருமாவளவன்லாம் கிட்டத்தட்ட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டார். அப்புறம் பார்த்தாரு, இவர் போயிட்டு திடீர்னு இவர் பிஜேபி கூட போயிட்டாருன்னா அப்புறம் நம்ம நட்டாத்தில் நிற்கணும், எதுக்கு வம்பு, ஏதோ கொடுக்கறத வாங்கிட்டு இருப்போம்னு இருந்துட்டார். அந்த மாதிரி பலரும் இருந்துட்டாங்க. பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும்னு காமிச்சாங்கல்ல, அந்த மாதிரி பிஜேபி கொடுக்குறாங்க பிஜேபி கொடுக்குறாங்கன்னு ஏடிஎம்கே காலி பண்ணாங்க.
ஆமாம்,
இவங்க காலி பண்ணதை விளைவு அண்ணாமலை ஒம்பது இடத்துல பிஜேபி ரெண்டாவது இடம்லாம் வந்துச்சு. அப்போ அந்த பாதிப்பு தெரியும். சீமான் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணார். உடனே பிஜேபி பி டீம்ன்ட்டாங்க. கரெக்டா? யார் விமர்சனம் பண்ணாலும் B J P B team, B J P B team.
ஏதோ ஒரு டீம் ஆக்கி விட்ருவாங்க. ஆ பிஜேபியோட ஏதோ ஒரு டீம்.
ஏன்னா நம்ம ஊரில் என்னென்னா இருக்கிறதுலே ஆன்டி பிஜேபி வேவ் பெருசு.
ம்
அப்போ ஈஸியாக சொல்லிடலாம், திராவிடத்தை எதிர்க்கிறான், இங்கே பாரு பிஜேபி பி டீம் அது இதுன்னு. அப்போ அந்த இதுக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது ஜனங்க மத்தியில். ஏன் நீங்கள் கேட்டிங்களே, விசிகா கூட கூட்டணின்றப்போ கண்டுக்கல, ஏடிஎம் கூட கூட்டணின்றப்போ கண்டுக்கல.
ஆமாம். இல்லை, ஏடிஎம் கேட்கும்போது தான் இப்போ.
அது அது வேற கதை, அது அப்படி சொல்கிறாங்க.
சரி சரி.
ஆனால் திடீர்னு ஏன் இப்போ அறிக்கை விட்றாங்க? அப்போது சீமான் கூட கூட்டணின்றப்ப கண்டுக்கல அப்படின்னு.
ஆமாம், சீமான் சீமான்
சீமான் கூடயோ விசிகா கூடயோ கூட்டணின்னு சொன்னால் அது விவாத பொருளாக மாறுதுன்னா, ஐ பேசுறியா, அப்போ தவெக லைம் லைட்டில் இருக்கா, ரைட் ரைட் பேசுங்க பேசுங்க அப்படின்னு.
சரி.
ஏடிஎம்கே பற்றி பேசுனப்ப கூட கண்டுக்கல.
ம்
அது ஒரு வாரமாக ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
எழுபது சீட்டு கேட்டார், துணை முதல்வர் கேட்டார், எடப்பாடி அதிர்ச்சி, அப்படி இப்படி அவங்க இவங்க கண்டுக்கல.
அது செல்ஃப் எடுக்கல, அது பெருசா. ஆமாம் ஆமாம்.
ஆனால் மேட்ரு என்னென்னா, பிஜேபியுடன் அதிமுகவுடன் சேர்ந்து அண்ணாமலையோட ரகசிய சந்திப்பு பிஜேபியுடன்னா இது கிட்டத்தட்ட சிக்கலை கொண்டு போய் விடும், இது ஒரு பெரிய அவதூறு, நமக்கு சிக்கலாகும் அப்படின்றதுனால முந்திக்கிட்டு இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த், நீங்கள் எப்போ கேட்டாலும் காருக்குள்ளே உட்காந்துக்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வெளியில் இறங்குவேன், என்னை அப்படி நினச்சிக்காதீங்கன்னு சொன்ன புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்காக இந்த அறிக்கை, நாங்கள் யாருடனும் கூட்டணி இல்லை, நாங்கள் எங்கள் பாதையில் போகிறோம்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுற அளவுக்கு அது அது காரணம்னா பிஜேபியுடைய பி டீம்னு மாற்றிடுவாங்க, மக்கள்கிட்ட ஒரு கருத்தை உருவாக்கிட்டாங்கன்னா அது சிக்கல்னா ஆரம்பத்திலேயே அதுக்கு ஒரு தடை போடுறாங்க. அதுதான் இன்றைக்கி அறிக்கை காரணம்.
ம் இல்லை சார், இப்போ ஏடிஎம்கே ஓப்பனாகவே எடப்பாடி பழனிசாமி நீங்களும் பேசிக்க, நேற்றும் அந்த செய்திகளை வந்தது, பாஜகவோட நாங்கள் கூட்டணி இல்லைன்னு இவ்வளோ திரும்ப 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 சொல்லியும் அந்த பி டீமோட சேர்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது சார்?
நான் சொன்னேனே, ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த கூட்டணி எல்லாம் அப்படி இப்படி இந்த கூட்டணிலாம் திமுக கூட சேருது.
ஆமாம்,
பத்தொம்போதில் ஆன்டி பிஜேபி வேவ் எப்பவுமே உண்டு. ஜெயலலிதாவை தனியாக நின்று ஜெயிச்சாங்கல்ல, மோடியில் இந்த லேடி.
மோடியா லேடியான்னு கேட்டு
அப்போது அந்த வேவை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரிய ஐம்பது சதவீதம் வாக்குகள், அங்கே இருபது சம்திங் பெரிய அடி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டசபை தேர்தல்னு வரும்போது அது அப்படியே மாறுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஐம்பது சில்லற சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் என்டிஏ கூட்டணி இருபது சம்திங், மலைக்கும் மடுவுக்கும் முப்பது சதவீதம்னா என்ன ஆகுறது? இருபத்தஞ்சி சதவீதமாக வச்சுக்கணும், என்ன ஆகுறது? ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரும்போது சட்டமன்ற தேர்தல் வரும்போது அந்த சூழ்நிலை மாறுது. இது பி பிஜேபிக்கும் இங்கே இருக்கிற கட்சிகள் இல்லை, இது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள போட்டி அப்படின்னு மாறுது. அப்போ பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் இப்படி வந்து நிற்கிது, நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒம்பது அஞ்சு ஆறு சதவீதத்தில் நிற்கிது. ஒன்றுமே இல்லாமல் போன ஏடிஎம்கே, எழுபத்தஞ்சு சீட்டு என்டிஏ, அறுபத்தஞ்சு சீட்டு ஏடிஎம்கேன்னு. அப்போ இந்த வித்தியாசம் தெரியுதா? சட்டமன்றம்னா மக்கள் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, பார்லிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுபடியும் வருது, மறுபடியும் anti Modi B J P, anti B J P wave. உடனே இவங்க எல்லாம் நாங்கள் திராவிடம் அது இது அப்படின்னா, இவர் பாரு, இவர் எப்போ இருந்தாலும் சேர்ந்துக்குவாருங்க, மோசமான ஆளுங்க, பிஜேபி கூட சேர்ந்துக்குவாருங்க அப்படி இப்படின்னு எல்லா மக்கள் பார்த்தாங்க. ஒரே குத்து குத்து, நாற்பதுக்கு நாற்பது, முப்பத்தொம்பது ப்ளஸ் ஒன்று, அங்கே ஜீரோ. இதில் இவரும் சேர்ந்து அடிபட்டார். சௌமியா நல்லா மேலே வந்தாங்க, மத்தியானத்துக்கு மேலே கீழே போயிடுச்சு.
ஆமாம்
அப்போது பெரிய பெரிய யாரும் நினச்சி பார்க்கல. அப்போது இங்கேருந்து அவங்க சென்னை வாசி, அவங்க அங்கே போகிறாங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க.
ஆமாம்
இவங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு. கரூர் ஜோதிமணி எவ்வளோ வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க.
ம் ஜோதிமணி
கிருஷ்ணகிரியில் வேட்பாளரே யாருன்னு தெரியாது, அவருக்கு தமிழே தெரியாது.
ஆமாம்
அவர் பார்த்தா அவர் வே வேட்புமனு தாக்கல் பண்ணுறப்ப அவர் ஒரு ஃபேமிலி நாலு பேர் தான் போய் தாக்கல் பண்ணுறாங்க, அவரும் ஜெயிக்கிறார். இந்த மாதிரி திருநெல்வேலி இந்த ராபர்ட் ப்ரூஸா யார் அவர், அவர் நின்னார் காங்கிரஸில்.
ஆமாம்.
அதுவே பெரிய சண்டை. லாஸ்ட்டில் பார்த்தா ரொம்ப அழகாக அடிச்சு நவுத்துறாரு. அப்பவும் பெரிய அளவு வெற்றினா இதுக்கெல்லாம் காரணம் ஆன்டி பிஜேபி வேவ். இதே இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாதிரி தான் இருக்கும். டிஎம்கே வெர்சஸ் எந்த கூட்டணி வெயிட்டோ, ஏடிஎம்கே கூட்டணி ஏடிஎம்கே, டிஎம்கே வெர்சஸ் ஏடிஎம்கே தான். ஆனால் ஏடிஎம்கே இருபத்தி ரெண்டு வாக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் அவங்க வாக்கு வச்சிருக்காங்க. அப்போ ஏடிஎம் கூட தவெக சேர்ந்தாலோ இல்லை திமுக தோழமை,
இல்லை சார், இப்போ அந்த டைமில் மாறலாம்ல வாக்கு பர்சன்டேஜ் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா நம்ம இருபத்தி நாலு வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோம், இருபத்தாறில் மாறலாம்ல.
அதை தான் நானும் சொல்கிறேன். சட்டசபைனா வேறங்க.
ம்
அப்போ அதிமுகவுடைய இது கூடலாம், அதிகமாகும்.
ஓ, அதிகமாகும்னு சொல்கிறீங்களா?
ஏன்னா இவங்க அஞ்சு வருஷம் ஆட்சி செய்கிறாங்க, இவங்க மேலே கடுமையான விமர்சனம்லாம் இருக்குது. ஏடிஎம்கேக்கு உங்களுக்கு வாக்கு சதவீதம் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் சட்டசபை எலெக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசப்படும். அப்போது சட்டசபை எலெக்ஷன் வரும்பொழுது கூட்டணிகள் அமையிறதை பொறுத்து இன்னும் கூடும் குறையும். அப்போ இவங்க இவங்க கூட்டணியே அப்படி தக்க வச்சுக்கிட்டாலும் அவங்க வந்து ஒருவேளை தவெக கூட சேர்ந்தாங்கன்னா அது அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது புதுசாக மாற்றம் வேணும்னு நினைப்பாங்க மக்கள்.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இல்லை இந்த கூட்டணி அப்படியே அங்கே சாயுதுன்னா இது கதை முடிஞ்சிடும். அவங்க வந்து ஈஸியாக எளிதாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சட்டமன்ற எலெக்ஷனில் மாறும். அப்போ இப்போவே மறுபடியும் அதே மாதிரி ஆரம்பிச்சிட்டா பிஜேபி கூட போகிறாங்க, பிஜேபி இவங்க எல்லாம் ஒன்று.
ஓ, ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக.
அதாவது விஜய் மட்டும் தனியாக வந்து ஜெயிச்சிட்டா, இவ்வளோ நாளாக விஜய் அடிக்கலை, நல்லா கவனிங்க, டிஎம்கே நேரடியாக விஜய் அடிக்கலை.
ஆமாம் ஆமாம், முதல்வர் ஆரம்பிச்சு வச்சதான் நினைக்கிறேன். புதுசு புதுசாக வந்தவங்களாம் நம்மளை வந்து அழிக்கணும்னு நான் கிளம்பிட்டாங்கன்னு.
அப்போ கூட நான் நேரடியாக சொல்லிடுறேன், யாரோ யாரோ எங்கேயோ அப்படி தான் பேசுவாங்க.
ஆமாம்,
இப்போ நேரடியாக இன்றைக்கெல்லாம் அடிக்கிறாங்க, பிஜேபி கூட கூட்டணி அப்படின்னா எல்லாரையும் கொண்டு போய் ஒரு தட்டில் வச்சுருவாங்களாம் பிஜேபி கூட. இவங்க மட்டும் இங்கே தனியாக நிற்பாங்க தோழமை கட்சியில் கூட.
ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜி எடுபடுது இல்லை சார் உங்களுக்கு.
நான் தான் சொல்கிறேனே, அது எங்கே எடுபடும்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கே எடுபடும்.
லோக்கலில் லோக்கல் பாடியில் பிரச்சனை இல்லை.
எடுபடும் எடுபடாது.
சரி
லோக்கல் பிரச்சனையை பார்ப்பாங்க, சட்டமன்ற பிரச்சனையை பார்ப்பாங்க, டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான் பார்ப்பாங்க.
சார், எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குது சார். திருமாவளவன் இந்த விஜய் மேட்டர் ஆரம்பித்தாலே நாங்கள் திமுக கூட்டணியோடு இருக்கிறோம்ன்றதை அடிக்கடி உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
டெய்லி டெய்லி சொல்லிடுறாரு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா என்ன பண்ணுறாருன்னா டெய்லி பேட்டி கொடுத்துட்டு அங்கே அனுப்பிச்சிடுறாரு.
அது ஏன், என்ன ரீசன் சார்? இப்போ அந்த தேவை இருக்கு அவருக்கு?
பாருங்க இன்னைக்கு ரினியூவல் முடிச்சிட்டாங்க அப்படி. மறுநாள் அப்பா கேளுங்கப்பா, ஆ ரைட் இன்னைக்கு ரினியூவல் முடிச்சிட்டாங்க. என்னென்னா அவருக்கு ஒரு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா தூக்கிடுவாங்க கட்சியை. அதனால அந்த பிரச்சனை அவருக்கு இருக்குது. அதனால வலிந்து மா
ஏன்னா நீங்களே சொன்னீங்க அதிருப்தியில தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி நீங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அதிருப்தியில தான் இருக்காங்க. அதை ஏன் இல்லாட்டி அவர் ஏன் இது நடத்துறாரு? மது விலக்கு அமல் மாநாடு ஏன் நடத்துறாரு?
மது ஒழிப்பு மாநாடு
ஏன் ஆதவ அர்ஜுனை கண்டிக்கல? ஆதவ அர்ஜுன் பேசுனதுக்கு என்ன குதி குதிச்சாங்க? யாரு?
உள் உள்ளே தான் குதிச்சேன்.
திமுக கூட குதிக்கல, உள்ளே குதிச்சாங்க. திமுக ஆதரவாளர்களே குதிச்சாங்க. அப்போ அதுக்கே இவர் என்ன சொன்னார்? அவங்க சொல்றது உரிமை இருக்குது, அவர் சொல்றது நான் சொல்றது ஒன்று தாங்க, அந்த டோன் தான் வேற வேறன்னாரு. அப்போல்லாம் எல்லாராலும் பெரிய அளவில் பார்க்கப்பட்டார். ஆனால் அதே இவர் வந்து இங்கே வந்துட்டு இன்னொரு எப்படி சொல்ல மாட்டார் திருமாவளவன், இன்னொரு கட்சியை பற்றி ஒரு இதுவாக கடும் விமர்சனம் வைக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? இன்னொரு சினிமா ஷூட்டிங்ன்றார், வலிந்து போய் சொல்றாரு. அப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இளவல் தம்பி நடத்தட்டோன்ற சொல்றவரு செல்வ பெருந்தகையெல்லாம் சொன்னார், இந்தியா கூட்டணியில் நாங்கள் வலுவாக இருக்கிறோம். அவங்க அவர் அவர் வந்திருக்காரு, கட்சி ஆரம்பிச்சாரு, கொள்கையை சொல்றாரு, பார்ப்போம் இன்னும் கா நாட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவர் வலிந்து வலிஞ்சு போய் அடிக்கிறார்.
சீமான் ரேஞ்சுக்கு இறங்கி அடிக்கிறார்ல அவர்.
சீமான் ரேஞ்சுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு வச்சு அடிக்கிறார். அதை அடிக்கும் போது தான் மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்விகள் வருது. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு? ஏங்க தேர்தல் கூட்ட நேரத்தில் முடிவு பண்ண வேண்டியதுங்க, இன்னைக்கு ஏன் அதை கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சிடும்.
ம்
ஆனால் இவர் ஒரு படி மேலே போய் சிபிஎம் சொல்லலை, சிபிஐ சொல்லலை, காங்கிரஸ் சொல்லலை, மதிமுக கூட கம்முன்னு இருக்குது இந்த விஷயத்தில்.
ஆமாம் ஆமாம், அமைதியாக இருக்கும்.
அவங்க பெரும் உறக்கத்தில் இருக்கிறார்கள். திருமணம் முடிஞ்ச கையோட திருமண வேலைகளில் இருக்காங்க. ஆனால் இவர் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி தான் அப்படின்றாரு. அப்போ ஆறு சீட்டுக்கு ஓகேன்ட்டார் போல.
முன்பதிவு.
முன்பதிவு இல்லை, சீட்டு கம்மி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு? கூட்டணி கட்சிகள் என்பது யார் சொல்லணும்? அதிமுக சொல்லணும். புதிதாக வந்தவர்கள் சொன்னா எப்படி? ஏங்க உங்க கோரிக்கையை ஒருத்தன் வலு சேர்க்கிறான்னா அதுக்குள்ள பூந்து ஒரு கடமடா பண்ணீங்கன்னா இங்கே நாளைக்கு நீங்கள் திமுக கூட்டணியிலே இருந்தால் கூட சீட்டை ஏற்றிக்கலாம், உங்கள் டிமாண்டை அதிகப்படுத்திக்கலாம். நீங்களே உங்கள் டிமாண்டை குறைச்சிக்கிறீங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேட்டி கொடுக்குறீங்க, நான் தமிழகத்துக்கான தலைவராக பாருங்கள், என்னை பட்டியலின மக்கள் தலைவராக ஒரு குறிப்பிட்ட வட மாவட்டத்துக்கான தலைவர் கட்சியாக பார்க்காதீங்கன்றாரு.
அப்போ யாருமே பார்க்கலையே சார். அப்படி பார்த்தா ஏன் கூட்டணி?
அவர் சொல்லிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு கேட்டால், நான் வந்து கூட்டணியில் ஆட்சியில் பங்குன்னு கேட்குற அளவுக்கு திமுக வலுவிலேருந்து இல்லைன்றாரு. அவங்க எப்படி வேணா இருக்கட்டுங்க, என் கோரிக்கை இது ராமதாஸ் சொல்றாருல, நாங்கள் யாரை கை காட்டுகிறோமோ அவர்கள் தான் முதல்வன்றார்ல.
அவர் தான் முதல்வர். ஆமாம்.
அந்த கட்ஸ் ஏன் இருக்க மாட்டேங்குது உங்களுக்கு? அப்போ இவருக்கு ஏதோ ஒரு நிர்பந்தம் இருக்குது. ரொம்ப மிஸ் பண்ணி இப்போவே பேசினார்னா கட்சியை உடைக்கிற சூழ்நிலையை கூட உருவாக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு அஞ்சுகிறாரோ. அப்போ அந்த அச்சத்துக்காக இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச வேணாம். ஒரு படி மேலே போய் எப்பா உங்க கூட தான் பார்க்குறேன் அப்படின்னு டெய்லி ரினியூவல் பண்ணுறாரோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே வருது.
நான் இன்னொரு கேள்வி கூட என்ன கேட்க சொன்னா, உண்மையிலே விஜயை பார்த்து பயப்படுறாங்க இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சி?
யார்? எல்லா கட்சிகளும் பயப்படுது.
உண்மையாவா?
ஏங்க நீங்கள் அரைச்ச மாவையே அரைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. முத்தரசன் சொன்ன மாதிரி அரைச்ச மாவை அவங்க தான் அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் புது மாவை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. புது மாவை எடுத்தாலும் எங்கே எடுக்க முடியும்? நீங்கள் தோசை சுடணுன்னா உளுந்து, பச்சரிசி, வெந்தயம் இதெல்லாம் இருந்தாலும் தோசை சுட முடியும். ஆ இவர் பாருங்க உளுந்து பச்சரிசி கொண்டு வந்து மாவு அரைக்கிறாருன்னா அதை வச்சா தானே தோசை சுட முடியும். அப்போ அரைச்ச மாவே நீங்கள் அதை வச்சுக்கிட்டு பழைய இது பண்ணுறீங்க. அவர் கொஞ்சம் வித்தியாசமாக பெரிய தோசை, பத்தடி தோசை அஞ்சடி தோசைன்னு சுடும்போது அதே உளுந்து அதே மாவு தான், ஆனால் அதுக்கு வேல்யூ இருக்கும். நீங்கள் இதுக்கு கோல்டன் பீச்சுக்கு எல்லாரும் போவோம், ஞாபகம் இருக்கா?
ம்
நீங்கள்லாம் சின்ன பசங்களாக இருப்பீங்க. அந்த காலத்தில் அது ஒரு பெரிய இது, பெரிய தோசை, ஃபேமிலி தோசைன்னு கொடுப்பாங்க.
ஆமாம், ஃபேமிலி ரோஸ்ட்னு வருது.
எல்லாம் வெட்டி சாப்பிடுவாங்க, மசாலா வச்சு பெருசாக இருக்கும், ஒரு ஃபேமிலிக்கே இதாகும்.
ஆமாம் ஆமாம்
ஏன் சாதா ஹோட்டலில் தோசை சுட்டாங்க, அதே மாவு வச்சு அவங்க வேறு யோசிச்சாங்கல்ல. இப்போ தோசையை வச்சு என்னது கல் தோசை சுடலாம், முட்டை தோசை போடலாம், முட்டை தோசையில் பொடி மாசு மாதிரி போட்டு ஒருத்தர் தக்காளி கல் என்னென்னமோ போட்டு அப்படி இப்படி பண்ணி கொடுக்குறாரு. அப்போ மாவு ஒன்று தான், கொடுக்குற விதம் தான் வேறு. அப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் நீங்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க, மாப்பிள்ள அங்கே போய் சாப்பிட்லாமே, வாடா எப்போ பார்த்தாலும் கல் தோசையை போட்டுன்னுக்குறான், அங்கே போகலான்டா, தோசையிலே என்னென்னவோ போட்டு விதவிதமாக கொடுக்குறான்டான்னு போகிறாங்கல்ல, அதே ஒரே மாவு தான். அப்போ மாவு கொடுக்குற விதம் கொள்கை ஒன்று தான், திராவிட கொள்கைன்னு சொல்கிறார் இவரும், கூடவே சேர்த்துக்கின்னு தமிழ் தேசியமுன்னு இழுத்துக்கிறாரு.
ம்
இதெல்லாம் சொல்லி நான் வந்தால் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னா ஜனங்க எப்போவுமே ஒரு ஃபேமு, சினி ஃபேமு இருக்குது இவருக்கு. புதுசாக வர்ற இளைஞர்கள் பதினாறு பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு நாற்பது வரைக்குமே விஜய்க்கு ரசிகர்களாக இருக்காங்க.
ஆமாம், டீனேஜ்லேருந்து வந்துருச்சு, ஆரம்பிச்சிருச்சு.
அப்போ நீ வந்து கமல்ஹாசன் மாதிரி புரியாமையோ இல்லை ரஜினி மாதிரி பேசிட்டு வராமையோ இல்லை, நீ புரிகிற மாதிரி பேசுகிறீங்க, எழுச்சி விட்ற மாதிரி பேசுகிறீங்க, சொன்னபடி வந்துட்டீங்க. அப்போ அவனுக்கு எல்லாம் தெம்பாயிடுறான். அப்புறம் மற்ற கட்சியில் இருக்கிறவனும் சீட்டு கிடைக்காதவன் அந்த பிரச்சனை பிரச்சனைலாம் வரதுக்கு ரெடியாக இருக்கிறான். அப்போ இதெல்லாம் சேர்ந்து மக்கள் பார்க்குறாங்க. பெண்கள் வந்து ஏடிஎம்கே ஜெயலலிதா இருக்க வரைக்கும் ஏடிஎம்கேக்கு பெண்கள் வாக்கு அதிகம். இப்போ அவங்க ஒரு டைலமா இருக்காங்க பெண்கள் வாக்கு. இப்போ இந்த மாதிரி வந்தால் போடலாம், விஜய்க்கு ஒரு தடவை போடுவோம், மூணு தடவை கரண்ட் பில் ஏற்றிட்டாங்கய்யா அப்படின்னு ஒரு கோபம் இருக்கும். அதுக்கு தான் இவங்க வந்து மகளிர் உரிமை தொகை இப்போ ரேஷன் கார்டுகள்லாம் மாற்றிட்டே இருக்காங்க.
ஆமாம், எல்லாருக்குமே கொடுக்க சொல்லிட்டாரு.
நீங்கள் ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்த்தீங்கன்னா பெண்களை கவர்ற விதத்தில் கொண்டு வராங்க. ஏன் காரணம்னா விஜய் பெண்கள் வாக்கு இந்த ஏதாவது ஒன்று தொட்டு எதையாவது ஞாபகப்படுத்திட்டாரு. அரிசி விலை, ஏம்மா நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க, முன்ன நூறுரூவா எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு நாள் வீட்டு செலவுனா இன்னைக்கு எவ்வளோமா எடுத்துகிட்டு போகிறீங்க, இப்படிலாம் பேச ஆரம்பித்தா முடிஞ்சது கதை.
இல்லை, ஒரு பிளேடால் ஆரமரத்தை வெட்ட முடியாதுன்னு சொல்றதெல்லாம் என்ன ஸ்டேட்மெண்ட் திமுக தரப்புன்னு சொல்கிறாங்களே?
யார் அதை அவங்க புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. பிளேடா கோடாலியா இல்லை அது இந்த பிளேடா, இந்த ஒரு எலக்ட்ரிக்கில் ஒன்று இருக்கும் தெரியுமா, நீ உட்காந்து வருஷம் பூரா அறுத்துட்டு இருக்குதா அவன் சர்ரு சர்ரு சர்ருன்னு அதிருப்பான்.
அறம். ஆமாம், செயின்சா செயின்சா செயின்சா
அதாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அது பிளேடா செயின்சாவான்னு யாருக்கு தெரியும்? அதனால் அது தேர்தல் வந்தால்தான் தெரியும். அப்போ இவருக்கான இது பட்டியலின மக்கள் அப்படியே வட மாவட்டங்களில் சாயிறாங்க. தென் மாவட்டம் கொங்கு மாவட்டத்துலேருந்து அதிகமாக அந்த இதுக்கு வந்ததில்ல இது.
ஆ மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க, மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க.
அப்போ கொங்கு பெல்ட்லேருந்து வராங்க, தென் மாவட்டத்தில் வர்றாங்க. பெண்கள் வாக்கு வருது, இளைஞர்கள் அதிகமாக ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸு இல்லை இதுக்கு முன்னாடி போட்டவன் யங்ஸ்டர்ஸு அப்படியே சாயிறான் அப்படின்னா ஒரு பயம் இருக்குமா இருக்காதா? இது இல்லாமல் டக்குன்னு கூட்டணி வைக்கிறாப்புல. ஏடிஎம் கிட்ட ஒரு பதினெட்டு இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கிட்ட இருக்குது. இந்த ஆள் போய் சேர்றாரு, சேர்ந்தா நாற்பது பர்சன்ட் ஆயிடுச்சுன்னா அங்கே இருபத்தி ரெண்டு இங்கே பதினெட்டு சரி, இவர் பன்னெண்டுன்னே வச்சுக்கிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னே யார் கேட்பாடு போறையோ, அவங்க கூட்டணி வெயிட்டியா போடலாம். ஏன்னு ஒரு எப்போவுமே ஒரு பத்து பர்சன்ட் பொதுவாக இருக்கும், அந்த நேரத்துக்கு போடும். அந்த நேரத்துக்கு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சாரம், என்ன உளவியல் ரீதியாக உருவா, அதை ஒட்டி ஓட்டு போடுறவன் இருக்கான். அவன் அந்த நேரத்தில் நல்ல கூட்டணியா வெயிட்டு கூட்டணியா முடியா, அவங்க தான் அஞ்சு வருஷம் இருந்துட்டாங்களே, இன்னொரு வாய்ப்பு கொடுப்போம், விஜய் வந்து அவரோட துணை முதல்வர் ஆனார்னா குத்தியா அப்படின்னு ஒரு பத்து பர்சன்ட் குத்துதுன்னா அடிச்சு தூக்கிட்டு வருவாங்களே. அந்த பயம் எல்லாருக்கும் இருக்குது, ஈவன் ஏடிஎம்கேக்கும் இருக்குது.
ஆனா அவங்க பெருசா இந்த லைம் லைட்ல வரவும் இல்லை, அதை பத்தி அலட்டிக்கவும் இல்லையே சார். அவங்க
அவங்க என்னென்னா எப்பவுமே அழட்டிக்க மாட்டாங்க. அந்த அல்ட்டாதனுடைய விளைவு தான் இருபத்தி நாலில் அனுபவிச்சாங்க. ஒழுங்காக வேட்பாளரை போட்டு ஒழுங்காக பணம் செலவச்சிருந்தா ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம். அப்படியே இருந்தால் மக்கள்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறணும், அப்டேட் ஆகணும், கட்சி அப்டேட் ஆகணும். இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் விஜயை குறி வைக்கிறதோ திமுக தோழமை கட்சியில் குறி வைக்கிறதோ பண்ணாமல் இருந்தால், காலேஜ் படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் படிச்சிருப்பீங்க, காலேஜ் போயிருப்பீங்க, ஒரு பொண்ணை லவ் பண்ணணும்னா பண்ணணும், கவரணும்.
கவரணும்.
அதுக்கு என்னென்ன பண்ணணும்? நல்லா ட்ரெஸ் பண்ணணும், அப்படி ஜிம் பாடி போட்டு ஆஃப் ஷர்ட்ஸ் போட்டு அப்படி ஸ்டைல் பண்ணணும். மற்ற பசங்களை விட்டு மாப்பிள்ளை பெரிய ஆள்ரா அவன் சொல்ல வைக்கணும். இல்லை ப ஒரு சில பெண்களுக்கு நல்லா படித்தா பிடிக்கும், சில பேருக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணால் பிடிக்கும், சில பேருக்கு சண்டைக்காரனாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு அழுக்காக குளிக்காமல் தாடி வச்சுட்டு தெரிஞ்சிருந்தா பிடிக்கும். இந்த மாதிரி பல இது இருக்குது. அப்போ அதுக்கேற்ற வேவ்லென்த்தை பார்த்து அதெல்லாம் வச்சு போட்டு கொக்கி போட்டு அப்புறம் லெட்டர் கொடுத்து, இப்போல்லாம் லெட்டர் கிடையாது, இதை வாட்ஸ்அப்பில் நம்பர் வாங்கி ஏதோ ஒன்று பண்ணி I love யூன்னு சொல்லி இவ்வளோ வேலை இருக்குது இல்லை. ஒரு மனிதன் ஒரு பையன் இன்னொரு பொண்ணை பண்ண லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை லவ் பண்ணி சுற்றுறதுக்கே இவ்வளோ மேட்ரு இருக்குதுன்னா, அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை கூட்டணிக்காக தன்னுடைய ஆட்சியை வரதுக்காக கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. நான் வாட்டில் கம்முன்னு இருப்பேன், அப்படி போவேன் அப்படி வருவேன், என்ன நீ லவ் பண்ணி தான் ஆகணும்னா அந்த நேரத்தில் எவன் போய் பூ கொடுக்குறானோ அவன்கிட்ட போய்டும் அந்த பொண்ணு. அதனால் கூட்டணியும் அது மாதிரி தான். அப்போ ரொம்ப உஷாராக இந்த வேலைகளை அதிமுக முன்னெடுக்கணும். எடுக்கிறார்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போவே எடுக்கிறாங்க, அதை வெளியிலலாம் தெரிஞ்சால் ஆளுகின்ற கட்சி பலமான கட்சி, அவங்களோட உளவுத்துறை இருக்குது, பல்வேறு பவர் இருக்குது, அதை வச்சு உங்களை உடைக்கலாம்.
ஓகே, ஸ்ட்ராட்டஜி போடலாம் அதுக்காக.
இல்லை இங்கேருந்து ஏடிஎம்கே இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ திரும்பவே நான் இருபத்தாறில் வர்றேங்க, இப்போ நான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பேன், ஆனால் கண்டுக்காதீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இது நல்லா இருக்கே சார் கேட்க.
ஏங்க ஆமாம், இப்போ பேசிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் நான் வந்து எதாவது பேசுவேன், நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. ஏன்னா விட்டா நம்மள அவுத்து விடுவானுங்க, எங்கள் கட்சியை உடச்சி விட்டாங்கன்னா எனக்கு பெரிய சிக்கல். சோறு இருந்தால் தாங்க சித்திரம் வரைய முடியும். அதனால் கம்முன்னு இருங்க, தேர்தல் அறிவிக்கிட்டோம், டேட் அறிவிக்கிட்டோம், அப்போ பாருங்கள் என் ஆட்டத்தை. நேராக நான் வர்றேன், பதினஞ்சு சீட் எழுதி கொடுத்துருங்க, கூட்டணி ஆட்சியாக வந்தால் எனக்கு துணை முதல்வர், அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். செய்ய மாட்டாங்களா? காங்கிரஸ் பேசாதா? காங்கிரஸ் இல்லை சார், என்னப்பா பங்கு போறியாம? ஆமாம் பேசினுக்கிறேன், நம்மளுக்கும் சொல்லி வை, உனக்கு பதினஞ்சுனா எங்களுக்கு மட்டும் என்ன, கூட வேறு பங்காளிக்கிறான், ஆளுக்கு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு அவன் பேசி வச்சுட்டோன்னா நாங்கள் ரெடியாகிறோம். மற்ற என்ன மேட்டர் நீ பேசிக்கோ, நாங்கள் வந்து கையெழுத்து போட்டுக்கிறோம். நடக்குமா நடக்காதா?
சரிங்க சார், நம்ம பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களே தெளிவடையட்டும். நன்றி சார்.